அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி நம்மளோட பதிவில் பார்க்க போகிறது வெள்ளிக்கிழமையோடைய பதிவை தான் பார்க்க போகிறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நான் வீட்டில் இன்றைக்கி லக்ஷ்மி தாயாருடைய பூஜை பண்ணியிருந்தேன். அதை பற்றின ஒரு பதிவை தான் உங்களோட பகிர்ந்திருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா அழகாக வாசல் தெளித்து கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு முடிச்சுட்டு பூஜை வேலைகளை துவங்கிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம புதுசாக நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்த அந்த செம்பருத்திலையும் இன்றைக்கி ரொம்ப அழகாக ஒரு பூ பூத்திருந்தது. அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் மாடியிலேருந்து கொஞ்சம் பூ எல்லாத்தையும் பறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடியிலேருந்து பூ பறிக்கும்போது நம்மளுடைய அலரி செடியில் விட்டிருந்த பூங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். அலரி செடியில் ரொம்பவே அதிகமாக பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்ப அழகாகவும் இருந்தது. அன்றைக்கி காலையில் அவ்வளோ பூ விட்டிருந்தது. நிறைய செடிங்களை வளர்க்குறது, அதே போல் வீட்டை சுற்றி பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய அந்த காட்சி, பசுமையான காட்சிகள் தான் வந்து நம்மளுடைய மனசுக்கு ரொம்ப இதமாகவும் சந்தோஷத்தையும் கொடுக்குது. அதனால் மேக்ஸிமம் நம்ம வீடுகளில் நிறைய செடிகளை வச்சு வளர்க்குறதுன்றது அவ்வளோ ஒரு பாசிட்டிவிட்டியாக இருக்கும்னு எனக்கு ஒரு திங்கிங் இருக்குது. கண்டிப்பாக செடி வளர்க்குறதுன்றது நம்ம பல பேருக்கு வந்து பிடிச்சமான ஒரு விஷயம். அதுக்கப்புறமா நானும் பார்த்திங்கன்னா நிறைய சேஞ்சஸ் வந்து நம்ம நிலைவாசல் கிட்ட பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அடுத்தடுத்த பதிவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பூஜை அறையில் வந்து பழைய பூவை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பூஜை சாமான் எல்லாத்தையும் துலக்கி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். முன்னாடி நாளே எல்லாத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு அழகாக பூ இன்றைக்கி மல்லிப்பூவை தான் வந்து மல்லிப்பூவையும் ரோஸையும் சேர்த்து அலங்காரம் பண்ணியிருந்தேன். நம்மளுடைய சங்குக்குமே பார்த்திங்கன்னா அழகாக மல்லிப்பூவால் மாலை போட்டு ஒரு மல்லிகைப்பூ வச்சுருந்தேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால சங்கு அதே போல் லக்ஷ்மி தாயார் எல்லாருக்குமே வந்து மல்லிகைப்பூ வச்சு வழிபாடு பண்ணியிருந்தேன். இன்றைக்கி லக்ஷ்மி தாயாருக்கு அபிஷேக அலங்காரம், அதே போல் நாணயத்தை வச்சு வழிபாடும் செஞ்சுருந்தேன். இந்த வழிபாடு எதுக்காக செய்யறது அப்படின்றத பார்த்திங்கன்னா, லக்ஷ்மி தாயாருடைய பரிபூர்ண அருள் நமக்கு கிடைக்கிறதுக்காகவும், அதே போல் வீட்டில் வந்து பண கஷ்டம் இல்லாமல் இருக்கிறதுக்காகவும் நம்ம இந்த வழிபாடை தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் செய்கிறதுன்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். தினமும் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்கள இருந்தீங்கன்னா கண்டிப்பாக தினமுமே இந்த பூஜையை செய்யலாம். இல்லை வாரத்தில் ஒரு நாள் தான் செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாரத்தில் ஒரு நாளும் செஞ்சுக்கலாம். நான் வந்து வாரத்தில் ஒரு நாள் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வாரம்தான் முதல்ல இந்த வழிபாடை துவங்கியிருக்கேன். இந்த வழிபாடுக்காக பார்த்திங்கன்னா நான் ஒரு மஞ்சளில் அழகாக நம்மளுடைய எப்போவும் பூஜை அறைக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த க்ரீன் மேட்டை போட்டுட்டு ரெண்டு பக்கமும் அகல் விளக்கு ஏற்றி வச்சு லக்ஷ்மி தாயாருக்கான அபிஷேகங்கள் செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டேன். முதல்ல வந்து லக்ஷ்மி தாயாருக்கு வந்து தண்ணீரால் அபிஷேகம் பண்ணிக்கிட்டேன். அடுத்ததாக குங்கும அபிஷேகமும் பண்ணிக்கிட்டேன். தண்ணீரால் நல்லா கழுவி முடித்ததுக்கப்புறமா குங்கும அபிஷேகம். எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம அதிகமான நம்பிக்கையோட கண்டிப்பாக நமக்கு நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட எந்த ஒரு விஷயத்தையும் நாம் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு சொல்லியிருக்க விஷயம். இது போன்ற வழிபாடுகள் வந்து ரொம்ப பண கஷ்டம், அதுக்கு அடுத்ததாக வந்து கடன் தொல்லை, இது போல் இருக்கவங்க கண்டிப்பாக இது போன்ற விஷயங்களை நம்ம வீட்டில் வெள்ளிக்கிழமைகளில் நமக்காக இறைவன் கொடுத்துருக்க நிறைய விஷயங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் செய்யறது மூலயமா கண்டிப்பாக நம்மளுடைய கஷ்டங்கள் வந்து தீர்க்கறதுக்கு வந்து நம்ம வழிவகைகளை நாம் செஞ்சுக்கலாம். அது போன்ற சில வழிபாடுகள் நமக்கு தெரிய வரும்போது கண்டிப்பாக அதை வந்து நம்ம வீடுகளில் செஞ்சு நம்மளுடைய கஷ்டங்களை வந்து தெய்வத்திடம் முறையிடும்போது கண்டிப்பாக நமக்கு நல்ல பலன்களை கொடுப்பாங்க அப்படின்றத நம்ம நம்புவோம். நம்பி ஒவ்வொரு வாரமும் இந்த பூஜையை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் துவங்கியிருக்கேன். அடுத்ததாக மஞ்சள் அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு சந்தன அபிஷேகமும் பண்ணிக்கிட்டேன். நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை வச்சு தெய்வங்களுக்கு மனநிறைவாக நம்ம செய்யக்கூடிய இந்த பூஜைகளில் கண்டிப்பாக அவங்க நமக்காக மனம் இறங்கி நம்மளுடைய தேவைகளுக்கு தேவையான விஷயங்களை நமக்கு செய்வாங்க அப்படின்றது ரொம்பவுமே வந்து காலகாலமாக நம்பக்கூடிய ஒரு விஷயந்தான்.
இது போல் பூஜைகள் செஞ்சு நிறைய பேர் பலனும் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றது தான் நான் கேள்விப்பட்ட வரைக்கும். அதனால் இந்த வாரம் நானுமே இந்த பூஜைகளை வந்து துவங்கியிருக்கேன். அடுத்து அபிஷேகங்கள் எல்லாமே முடித்ததுக்கப்புறமா லக்ஷ்மி தாயாருக்கு ஒரு அழகான ஒரு மனையில் தாமரை பூ போல் இருக்கக்கூடிய ஒரு பவுலில் கொஞ்சமாக வந்து அக்ஷதையும் பூவையும் சேர்த்துட்டு அது மேலே லக்ஷ்மி தாயாருக்கு அழகாக அலங்காரங்கள்லாம் செஞ்சு முடித்து அவங்கள அது மேலே உட்கார வச்சாச்சு. அடுத்து அவங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்ச ஏலக்காய் மாலையையும் இன்றைக்கி போட்டுக்கிட்டேன். அதுக்கடுத்ததாக வந்து மல்லிப்பூ மாலை தான் இன்றைக்கி அவங்களுக்கு போட்டிருந்தேன். மல்லிப்பூ மாலையும் போட்டு விட்டாச்சு. இதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை செய்யக்கூடிய தட்டில் வந்து ஒரு தாம்பாள தட்டு மாதிரி ஒரு நான் வந்து சின்ன தட்டு தான் வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கு நடுவில் வந்து ஸ்வஸ்திக் போட்டு விட்டுக்கிட்டேன். ஸ்வஸ்திக் போட்டு அந்த தட்டுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சு விட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா முதல்ல நம்ம வந்து பிள்ளையாரை வழிபட்டதுக்கு அப்புறமா தான் எந்த ஒரு பூஜை வேலைகளையும் நம்ம செய்வோம். அது போல் தான் இன்றைக்கி மஞ்சள் பிள்ளையாரை வச்சு முதல்ல இந்த பூஜையை செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானுக்கான பூஜையை செய்து முடித்ததுக்கப்புறமா தான் லக்ஷ்மி தாயாருடைய வழிபாடை செஞ்சுக்க போகிறோம். அதுக்கு மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி அவருக்கு குங்குமம் வச்சு விட்டுட்டு அருகம்புல் தான் இன்றைக்கி நான் வச்சுருந்தேன். அவருடைய ரொம்பவும் விருப்பமானது வந்து அருகம்புல். அதனால் அருகம்புல்லை வச்சு வழிபாடு பண்ணியிருந்தேன். அவருக்கு நெய்வேத்தியமாக பார்த்திங்கன்னா வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு இதை தான் வச்சுருந்தேன். அடுத்ததாக கொஞ்சம் அவர் மேலே அப்படியே அக்ஷதையும் போட்டு விட்டுக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததாக ஒரே மாதிரி இருக்கக்கூடிய 1 ரூபா இல்லை 5 ரூபா உங்களுக்கு எந்த நாணயம் கிடைக்குமோ அந்த நாணயத்தை ஒரே மாதிரி இருக்கக்கூடிய நாணயங்கள் 16 நாணயங்களை எடுத்திருக்கேன். முதல் நாணயத்தை வந்து விநாயகர் பெருமான் கிட்டேயும், அடுத்த நாணயங்களை அப்படியே அவரை சுற்றி மீதி 15 நாணயங்களையும் அப்படியே வச்சுக்கலாம்.
இந்த நாணயத்தை வைக்கக்கூடிய பக்கம் பார்த்திங்கன்னா வலது பக்கமாக இருந்து தான் வச்சிட்டு வரணும். இது மாதிரி வச்சதுக்கப்புறமா அந்த நாணயத்துக்கு பார்த்திங்கன்னா சந்தனமும் குங்குமமும் வைக்கணும். இந்த நாணயத்தை வைக்கும்போதும் சரி, நாணயத்துக்கு பொட்டு வைக்கும்போதும் சரி, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக, ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாணயத்துக்குமே வந்து மஞ்சள் குங்குமம் அப்படியே வச்சு, மஞ்சளில் சந்தனமும் குங்குமமும் வச்சுக்கலாம். அந்த நாணயத்துக்கு அலங்காரம் செய்யும்போது முழுக்க முழுக்க லக்ஷ்மி தாயாருடைய பேரை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே வந்து இந்த வேலைகளை எல்லாத்தையும் செய்யணும். அதுக்கப்புறமா அப்படியே வந்து அந்த நாணயங்களுக்கு வந்து நம்ம அக்ஷதையும் போட்டு விட்டுக்கலாம். ஒவ்வொரு நாணயத்து மேலேயும் கொஞ்சமாக அக்ஷதையை போடும்போதும் லக்ஷ்மி தாயாருடைய பேரை சொல்லிக்கிட்டே வந்து நம்ம அக்ஷதையை போடணும். ஓம் மகாலட்சுமியை போற்றி. அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் லக்ஷ்மி தாயாரை பற்றின ஸ்லோகங்கள் தெரிஞ்சிருந்தாலும் ஸ்லோகங்களை சொல்லிக்கோங்க. அப்படி இல்லை ஸ்லோகம்லாம் தெரியல அப்படின்னாலும் லக்ஷ்மி தாயாருடைய பேரை சொல்லி லக்ஷ்மி தாயாரை போற்றி அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஓம் மகாலட்சுமியே போற்றி அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்ல தெரியுதோ அதை சொல்லி இது போன்ற வேலைகளை எல்லாத்தையும் செஞ்சுக்கலாம். அதுக்கடுத்ததாக விநாயக பெருமானுக்கு வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் எல்லாத்தையும் வச்சுட்டேன். அதுக்கடுத்ததாக லக்ஷ்மி தாயாருக்கு பிடிச்ச கல்கண்டும் அதுக்கப்புறமா வந்து ஏலக்காயும் தான் நான் ஒரு தட்டில் வச்சுட்டு வழிபாடை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். அந்த அக்ஷதையை போட்ட நாணயங்கள் எல்லாத்தோட மேலேயும் வந்து அப்படியே பூவையும் வந்து போட்டு விட்டுக்கிட்டேன். இதுக்கடுத்தா விநாயக பெருமானுக்கு அருகம்புல்லால் வந்து அர்ச்சனைகளை பண்ணிக்கிட்டேன். விநாயகர் பெருமானுடைய அர்ச்சனைகள் முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தாயாருக்கும் அர்ச்சனைகள் பண்ணிக்கிட்டேன்.
அர்ச்சனை எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா முதல்ல தூபம் காட்டிக்கிறது ரொம்பவுமே வந்து விசேஷமானது. ரொம்ப நறுமண பொருட்கள் நிறைந்த சாம்பிராணி, அதே போல் ஊதவத்தி, இது ரெண்டு தாலையுமே வந்து தூபம் காமிக்கிறது அப்படின்றது ரொம்ப சிறப்பானது. சாம்பிராணி காட்டி முடிச்சுட்டு அடுத்தது ஊதவத்தியாலையும் நான் தூபம் காமிச்சிக்கிட்டேன். அடுத்ததாக விநாயகர் பெருமானுக்கு முதல்ல தீப ஆரத்தி காமிச்சாச்சு. அடுத்து அப்படியே லக்ஷ்மி தாயாருக்கும் தீப ஆரத்தியை காட்டிக்கலாம். அடுத்ததாக கற்பூர ஆரத்தியை காமிச்சிக்கிட்டேன். முதல்ல விநாயகர் பெருமானுக்கு கற்பூர ஆரத்தியை காட்டி முடித்ததுக்கு அப்புறமா வந்து அப்படியே லக்ஷ்மி தாயாருக்கும் காட்டிக்கிட்டேன். மனக்கவலைகள் அனைத்தும் தீர்ந்து லக்ஷ்மி தாயாருடைய பரிபூர்ணமான அருளை பெறுறதுக்காக வெள்ளிக்கிழமையில் நாம் இது போன்ற வழிபாடுகள் செய்கிறது அப்படின்றது வந்து ரொம்பவுமே சிறப்பானது. இது எதுவுமே கட்டாயம் கிடையாது. நான் என்னுடைய வீட்டில் செய்யக்கூடிய விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்திருக்கிறேன். எந்த ஒரு விஷயத்தையும் முழு நம்பிக்கையோடைய நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதில் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. என்னுடைய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் லக்ஷ்மி தாயார்கிட்ட சொல்லி முடிச்சுட்டு என்னுடைய பூஜையையும் முழு மனநிறைவோடு நான் செய்து முடிச்சிருந்தேன்.
அவ்வளோ ஒரு திருப்தியாக இருந்தது இந்த பூஜை செய்திருந்தது. நான் செய்திருந்த இந்த பூஜை வேலைகள் எப்படி இருந்தது அப்படின்றத வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஏதாவது செய்கிறதா இருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் பிடிச்சதாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thanks for வாட்சிங். வாழ்க வளமுடன்.